Thaiveedu, May 2025. ஆயுத வர்த்தகமும் போர்களின் அரசியலும். எழுதியவர் தெ. ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். உலகளவில் 550 மில்லியனுக்கும் அதிகமான துப்பாக்கிகள் புழக்கத்தில் உள்ளன. அதாவது பூமியிலுள்ள ஒவ்வொரு 12 பேருக்கும் ஒரு துப்பாக்கி. ஒரே ஒரு கேள்வி, எஞ்சிய 11 பேரையும் நாம் எவ்வாறு ஆயுதபாணியாக்குவது? இந்த வரிகளோடுதான் லோர்ட் ஆஃப் வார் திரைப்படம் தொடங்குகிறது. 20 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்த திரைப்படம் என்ற போதும் அந்த வரிகள் இன்றும் பொருத்தமானவை. கடந்த மாதம் ஸ்டாக்ஹோம் சர்வதேச சமாதான ஆய்வு நிறுவனம் வெளியிட்ட சர்வதேச ஆயுத பரிமாற்றங்கள் குறித்த புதிய தரவுகள் ஆயுத வர்த்தகம் குறித்த விரிவான தகவல்களை தருகின்றன. இவை குறிப்பாக கடந்த 5 வருடகால ஆயுத வர்த்தகத்தை மையமாக கொண்டுள்ளதுடன் இதற்கு முந்தைய கால பகுதியோடு ஒப்பிடக்கூடியனவாகவும் இருக்கின்றன. ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் 1950ஆம் ஆண்டிலிருந்து ஆயுத வியாபார தகவல்களை சேகரித்து வைத்திருக்கிறது. இத்தகவல்கள் ஒப்பீட்டு நோக்கில் மிகவும் பயனுள்ளவை. புதிய தகவல்களின்படி அமெரிக்காவின் உலகளாவிய ஆயுத ஏற்றுமதி 43% அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் ரஷ்யாவின் ஏற்றுமதி 64% குறைந்துள்ளது. 2020ஆம் ஆண்டு தொடக்கம் 2024ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் உக்ரைன் உலகின் மிகப்பெரிய ஆயுத இறக்குமதியாளராக மாறியது. அதன் இறக்குமதி 2015ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியுடன் ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட 100 மடங்கு அதிகரித்துள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு மற்றும் அமெரிக்க வெளியுறவுக் கொள்கையின் எதிர்காலம் குறித்த நிச்சயமற்ற தன்மைக்கு ஐரோப்பிய நாடுகள் பதிலளித்ததால் ஐரோப்பிய ஆயுத இறக்குமதிகள் ஒட்டுமொத்தமாக அதே காலகட்டத்துக்கிடையில் 155% அதிகரித்தது. உலகளவில் ஆயுத பரிமாற்றங்களின் ஒட்டுமொத்த அளவு கடந்த 10 ஆண்டுகளில் அதே அளவாக உள்ளது. ஆனால் அதற்கு முந்தைய 5 ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது 18% அதிகமாகும். ஏனெனில் ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் அதிகரித்து வரும் இறக்குமதிகள் ஏனைய பிராந்தியங்களில் ஏற்பட்ட குறைவால் ஈடு செய்யப்பட்டன. 2020ஆம் ஆண்டு தொடக்கம் 2024ஆம் ஆண்டு வரை முதல் 10 ஆயுத ஏற்றுமதியாளர்கள் 2015ஆம் ஆண்டு தொடக்கம் 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இருந்ததைப் போலவே இருந்தனர். ஆனால் உலகளவில் ஆயுத ஏற்றுமதியில் 7.8% கொண்டுள்ள ரஷ்யா பிரான்சுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்துக்கு சரிந்தது. அதே நேரத்தில் இத்தாலி 10வது இடத்திலிருந்து 6வது இடத்துக்கு உயர்ந்துள்ளது.
2022ஆம் ஆண்டில் ரஷ்யா மேற்கொண்ட உக்ரைன் மீதான தாக்குதல்களுக்கு பிறகு குறைந்தது 35 நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்பியுள்ளன. அவற்றினை விடவும் மேலதிகமான ஆயுதங்களை அனுப்புவதற்கும் அந்நாடுகள் தயாராகவே இருந்தன. 2020ஆம் ஆண்டு தொடக்கம் 24ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் உலகளாவிய ஆயுத இறக்குமதியில் உக்ரைன் 9% பெற்றது. உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட முக்கிய ஆயுதங்களில் பெரும்பாலானவை அமெரிக்காவில் இருந்தும் அதைத் தொடர்ந்து ஜெர்மனி மற்றும் போலந்தில் இருந்தும் கொண்டுவரப்பட்டன. இதே காலப்பகுதியில் முதல் 10 இறக்குமதியாளர்களில் உக்ரைன் மட்டுமே ஐரோப்பிய நாடாக இருந்தது. இருப்பினும் பல ஐரோப்பிய நாடுகள் அந்த காலகட்டத்தில் தங்கள் ஆயுத இறக்குமதியை கணிசமாக அதிகரித்துள்ளன. சவுதி அரேபியா, இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் தங்கள் பிராந்தியங்களில் அதிக அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் பல்வேறு காரணங்களுக்காக ஆயுத இறக்குமதியின் அளவுகளை குறைத்துக் கொண்டுள்ளன. ஆனால் ஐரோப்பிய நேட்டோ உறுப்பினர்கள் இன்று வரை அமெரிக்கா வழங்கும் ஆயுதங்களை நம்பியே இருக்கிறார்கள். ஐரோப்பிய நேட்டோ உறுப்பினர்களின் ஆயுத இறக்குமதி 2015 தொடக்கம் 2019 இடையிலான காலப்பகுதியோடு ஒப்பிடும்போது 2020-24 காலப்பகுதியில் 2 மடங்குக்கு மேலாக அதிகரித்துள்ளது. இந்த ஆயுதங்களில் 64% அமெரிக்கா விற்பனை செய்தது. இது 2015-19 காலப்பகுதியில் விற்பனை செய்யப்பட்ட ஆயுதங்களை விட 52% அதிகம். விற்பனை செய்த ஏனைய நாடுகளில் பிரான்ஸ், தென்கொரியா, ஜெர்மனி, இஸ்ரேல் போன்றவை முக்கியமானவை. இங்கே கவனிக்க வேண்டிய விடயம் யாதெனில், ஊடகங்கள் அமெரிக்கா ஆயுதங்களை வழங்கியது என்று எழுதினால் அமெரிக்கா இலவசமாக ஆயுதங்களை வழங்குகின்றது என்ற மாயை உருவாக்குகிறது. ஆனால் அது உண்மையல்ல. பணம் கொடுத்தே ஆயுதங்கள் வாங்கப்படுகின்றன. டொனால்ட் ட்ரம்பின் மீள் வருகைக்குப் பிறகு ஐரோப்பிய நேட்டோ நாடுகள் அமெரிக்காவில் இருந்து ஆயுத இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைத்து ஐரோப்பிய ஆயுத உற்பத்தியை வலுப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளன. சரியாகச் சொல்வதாயின் ஆயுத சுய சார்பை நோக்கி நகர முயல்கின்றன என்று SIPRI அறிக்கை கூறுகிறது. ஆனால் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையிலான ஆயுத விநியோக உறவு ஆழமான வேர்களை கொண்டுள்ளது. அமெரிக்காவில் இருந்து இறக்குமதிகள் அதிகரித்துள்ளன. மேலும் ஐரோப்பிய நேட்டோ நாடுகள் கிட்டத்தட்ட 500 போர் விமானங்களையும் இன்னும் பல ஆயுதங்களையும் அமெரிக்காவிடமிருந்து வாங்க முன்வந்துள்ளன என்று அவ்வறிக்கை மேலும் குறிப்பிடுகிறது.
கடந்த 5 ஆண்டு காலப்பகுதியில் அதற்கு முந்தைய காலப்பகுதியோடு ஒப்பிடுகையில் அமெரிக்காவின் ஆயுத ஏற்றுமதி 21% அதிகரித்துள்ளது. மேலும் உலகளாவிய ஆயுத ஏற்றுமதியில் அதன் பங்கு 35% 43% வளர்ந்துள்ளது. 2020ஆம் ஆண்டு தொடக்கம் 24ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் அமெரிக்கா 107 நாடுகளுக்கு ஆயுதங்களை வழங்கியுள்ளது. இந்த 2 தசாப்தங்களில் முதன்முறையாக 2020-24 காலப்பகுதியில் அமெரிக்காவின் ஆயுத ஏற்றுமதியின் மிகப்பெரிய பங்கு மத்திய கிழக்கு நாடுகளை விடவும் ஐரோப்பாவை நோக்கியதாக உள்ளது. உலகளாவிய நிலையில் நோக்கும்போது 43% ஆயுத ஏற்றுமதியை அமெரிக்கா மேற்கொண்டு தனக்குரிய தனித்துவமான இடத்தை தக்கவைத்துள்ளது. அடுத்த நிலையில் பிரான்ஸ் இருக்கின்ற போதும் பிரான்ஸை விட 4 மடங்கு அதிகமாக அமெரிக்காவின் ஆயுத வியாபாரம் உள்ளது. இதனை விடவும் போர் விமானங்கள், நீண்ட தூர தாக்குதல் திறன் கொண்ட ஆயுதங்கள் போன்றவற்றின் விற்பனையில் அமெரிக்கா தனது முதன்மை இடத்தை கொண்டிருக்கின்றது என்று அறிக்கை குறிப்பிடுகிறது. 2020-24 காலப்பகுதியில் பிரான்ஸ் உலகின் இரண்டாவது பெரிய ஆயுத விற்பனையாளராக மாறியிருந்தது. இக்காலப்பகுதியில் 65 நாடுகளுக்கு பிரான்ஸ் ஆயுதங்களை வழங்கி வந்தது. 2015-19, 2020-24 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதிகளில் பிரான்சின் முக்கிய ஆயுத ஏற்றுமதி கிட்டத்தட்ட 3 மடங்காக அதிகரித்திருந்தது, அதாவது 187%. இது முக்கியமாக கிரீஸ் மற்றும் குரோஷியாவுக்கு போர் விமானங்களை வழங்கியதாலும் 2022ஆம் ஆண்டில் ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்புக்கு பிறகு உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கியதாலும் ஏற்பட்டது. அதோடு இந்தியாவுக்கு பிரான்ஸ் அதிகளவு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்துள்ளது. இது பிரான்சின் மொத்த ஏற்றுமதியில் 28%. அனைத்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் சென்ற பங்கை விட இது கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமானதாகும். பிரான்சிலிருந்து முக்கிய ஆயுதங்களை பெற்ற இரண்டாவது பெரிய நாடாக கத்தார் விளங்குகிறது. இதேவேளை உலகின் மிகப்பெரிய ஆயுத உற்பத்தி மற்றும் இராணுவ சேவை நிறுவனங்களின் முதல் 100 நிறுவனங்களின் ஒருங்கிணைந்த ஆயுத வருவாய் 2023ஆம் ஆண்டில் 4.2% அதிகரித்து 632 பில்லியன் டாலர்களை எட்டியது. முதல் 100 ஆயுத விற்பனை நிறுவனங்களின் மொத்த ஆயுத வருவாய் 2015 தொடக்கம் 2023ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்குள் 19% அதிகரித்துள்ளது.
அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட நிறுவனங்களின் மொத்த ஆயுத வருவாய் 2023ஆம் ஆண்டில் 317 பில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளது. முதல் 100 இடங்களிலுள்ள 6 மத்திய கிழக்கு நிறுவனங்கள் தங்கள் மொத்த ஆயுத வருவாயை 18% அதிகரித்து 19.6 பில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளன. காசாவில் நடந்த போர் இஸ்ரேலிய நிறுவனங்களின் ஆயுத வருவாயை பெருமளவில் அதிகரித்துள்ளது. ஆசியாவும் ஆயுத வியாபாரமும். 2020ஆம் ஆண்டு தொடக்கம் 24ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் சீனா நான்காவது பெரிய ஆயுத ஏற்றுமதியாளராக இருந்தது. இது உலகளவில் ஆயுத ஏற்றுமதியில் 6% ஆகும். சீனா தனது ஆயுத ஏற்றுமதியை அதிகரிக்க முயற்சித்த போதும் பல பெரிய இறக்குமதியாளர்கள் அரசியல் காரணங்களுக்காக சீன ஆயுதங்களை வாங்குவதில்லை. ஆசியா மற்றும் ஓஷியானியா மிகப்பெரிய ஆயுத இறக்குமதி பிராந்தியமாக உள்ளது. இதேவேளை சீனாவின் இறக்குமதி பாதியாக குறைந்துள்ளது. இதன் மூலம் தனக்கான ஆயுதங்களை தானே உற்பத்தி செய்வதில் சீனா முன்னேறியுள்ளது என்பது புலப்படுகிறது. சீனாவின் ஆயுத இறக்குமதி அதன் உள்நாட்டு ஆயுத தொழிலின் திறன் வளரும் போது தொடர்ந்து குறைய வாய்ப்புள்ளது. 2015-19 காலப்பகுதியோடு ஒப்பிடும்போது 2020-24 காலப்பகுதியில் ஆசியா மற்றும் ஓஷியானியா நாடுகளுக்கு செல்லும் உலகளாவிய ஆயுத பரிமாற்றத்தின் பங்கு 41% 33% குறைந்துள்ளது. இரண்டு காலகட்டங்களுக்கு இடையில் சீனாவின் ஆயுத இறக்குமதி 64% குறைந்துவிட்டதால் பிராந்தியத்துக்கான இறக்குமதி குறைந்துள்ளது. 2020ஆம் ஆண்டு தொடக்கம் 24ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உலகளவில் 10 பெரிய ஆயுத இறக்குமதி நாடுகளில் ஆசியா மற்றும் ஓஷியானியாவில் உள்ள 4 நாடுகள் இடம்பெற்றுள்ளன. India, Pakistan, Japan, Australia. 1990ஆம் ஆண்டு தொடக்கம் 94ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்கு பிறகு முதன்முறையாக சீனா முதல் 10 ஆயுத இறக்குமதி நாடுகளில் இருந்து வெளியேறியது. 2020-24 காலப்பகுதியில் இந்த பிராந்தியத்துக்கான ஆயுத விற்பனை நாடுகளில் முன்னிலையில் அமெரிக்காவும், அடுத்த நிலையில் ரஷ்யாவும், அதற்கு அடுத்த நிலையில் சீனாவும் ஆதிக்கம் கொண்டுள்ளன. இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய ஆயுத இறக்குமதியாளராக இருந்தது. அதன் இறக்குமதிகள் சீனா மற்றும் பாகிஸ்தானிடம் இருந்து வரும் அச்சுறுத்தல்களை காரணமாக காட்டி நியாயப்படுத்தப்பட்டன. இருப்பினும் 2015-19 காலப்பகுதியோடு ஒப்பிடும்போது 2020-24 காலப்பகுதியில் அதன் இறக்குமதிகள் 9.3% குறைந்துள்ளன. இந்திய ஆயுத இறக்குமதியில் மிகப்பெரிய பங்கு ரஷ்யாவிலிருந்து வந்தது. 2015-19 காலப்பகுதியோடு ஒப்பிடும்போது 2020-24 காலப்பகுதியில் பாகிஸ்தானின் ஆயுத இறக்குமதி 61% அதிகரித்துள்ளது. சீனா அதன் பிரதான ஆயுத வழங்குனராக ஆதிக்கம் செலுத்தி வருகிறது.
சீனா, தாய்வான், தென்கொரியா போன்ற நாடுகளின் ஆயுத இறக்குமதியில் காணப்பட்ட வீழ்ச்சி கிழக்காசிய நாடுகளின் ஆயுத இறக்குமதியை 2015-19 காலப்பகுதியோடு ஒப்பிடும்போது 2020-24 காலப்பகுதியில் 22% குறைவடையச் செய்துள்ளது. ஆயுத இறக்குமதியில் அதிகரிப்பைக் கண்ட ஒரே கிழக்காசிய நாடு ஜப்பான் மட்டுமே. ஆயுத இறக்குமதியின் வரைபடம். 2015-19 காலப்பகுதியோடு ஒப்பிடும்போது 2020-24 காலப்பகுதியில் மத்திய கிழக்கு நாடுகளின் ஆயுத இறக்குமதி 20% குறைந்துள்ளது. 2020-24 காலப்பகுதியில் உலகின் முதல் 10 இறக்குமதி நாடுகளில் 4 மத்திய கிழக்கில் இருந்தன: கத்தார், சவுதி அரேபியா, எகிப்து, குவைத். 2020-24 காலப்பகுதியில் கத்தார் உலகின் மூன்றாவது பெரிய ஆயுத இறக்குமதி நாடாக இருந்தது. 2015-19 காலப்பகுதியில் இது 10வது இடத்தில் இருந்தது. 2015-19 காலப்பகுதியோடு ஒப்பிடும்போது 2020-24 காலப்பகுதியில் சவுதி அரேபியாவின் ஆயுத இறக்குமதி 41% குறைவடைந்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கான ஆயுத இறக்குமதி 52% அமெரிக்காவில் இருந்தும், 13% இத்தாலியில் இருந்தும், 10% பிரான்சில் இருந்தும், 8% ஜெர்மனியில் இருந்தும் மேற்கொள்ளப்படுகின்றன. பாதுகாப்பு நிலைமை மோசமடைந்துள்ளதால் மேற்கு ஆப்பிரிக்காவுக்கான ஆயுத இறக்குமதிகள் கடந்த 15 ஆண்டுகளாக கடுமையாக அதிகரித்து வருகின்றன. 2010-14 காலப்பகுதிகளோடு ஒப்பிடும்போது 2020-24 காலப்பகுதியில் மேற்காப்பிரிக்க நாடுகளின் ஒருங்கிணைந்த ஆயுத இறக்குமதி கிட்டத்தட்ட இரட்டிப்பாகியுள்ளது. 2020-24 காலப்பகுதியில் மேற்கு ஆப்பிரிக்காவுக்கான ஆயுத இறக்குமதியில் நைஜீரியா மிகப்பெரிய பங்கை கொண்டிருந்தது. மேற்காப்பிரிக்காவுக்கான ஆயுத இறக்குமதியின் வளர்ச்சி குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளது. இறக்குமதியின் அளவு ஒப்பீட்டளவில் குறைவாகவே இருந்தாலும் அது முக்கியமான புவிசார் அரசியல் தாக்கங்களை கொண்டுள்ளது என்று அறிக்கை கூறுகிறது. புர்கினா பாசோ, மாலி மற்றும் செனகல் போன்ற நாடுகள் தங்கள் இறக்குமதியை வேகமாக அதிகரித்து வருகின்றன. 2015-19 காலப்பகுதியோடு ஒப்பிடும்போது 2020-24 காலப்பகுதியில் பிரேசிலின் ஆயுத இறக்குமதி 77% அதிகரித்துள்ளது. 2020-24 ஆண்டு வரையான காலப்பகுதியில் தென் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட அனைத்து ஆயுத இறக்குமதிகளில் இது 49% ஆகும். 2020-24 காலப்பகுதியில் தென் அமெரிக்காவுக்கு முக்கிய ஆயுத விற்பனை நாடுகளாக பிரான்ஸ், அமெரிக்கா, இங்கிலாந்து ஆகிய நாடுகள் விளங்குகின்றன.
ஆயுத வியாபாரத்தின் அரசியல். போர்கள் ஏன் நடக்கின்றன என்ற வினாவுக்கு சரியான பதிலை வழங்க யாருக்கும் முடியாத போதிலும், அரசு, இராணுவம், ஆயுத உற்பத்தி நாடுகள் மற்றும் ஆயுத இறக்குமதி நாடுகளுக்கிடையில் என்ன வகையான உறவுகளை போர்கள் ஏற்படுத்துகின்றன என்பதை விளங்கிக் கொள்ள முயற்சி செய்யலாம். உலகின் பிரதான ஆயுத ஏற்றுமதி நாடான அமெரிக்காவில்தான் அதிக அளவிலான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகின்றன. ஒரு வன்முறை கலாசாரம் ஆயுத வியாபாரத்தின் பகுதியாக ஊக்குவிக்கப்படுகிறது. இராணுவத்துறைக்கும் ஆயுத உற்பத்தி தொழிற்துறைக்கும் இடையிலான நெருக்கம் பெரிதாக வெளித்தெரிவதில்லை. இந்த கொடிய மற்றும் ஊழல் நிறைந்த வர்த்தகம் போருக்கு ஏற்பாடு செய்யும் மிகப்பெரிய அரசுகளின் அமைப்பில் தன்னை வலுவாக நிலைநிறுத்தியுள்ளது. இந்த அமைப்பு பெரும்பாலும் இராணுவ தொழிற்துறை வளாகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இராணுவ தொழிற்துறை கல்வி அதிகாரத்துவ வளாகம் என்று இதை விவரிப்பதே பொருத்தமானதாகும். ஏனெனில் இதில் அனைவரும் கூட்டுச் சேர்ந்துள்ளனர். கணிசமான ஆயுதப் படைகளைக் கொண்ட அனைத்து நாடுகளும் கணிசமான அதிகாரத்துடன் கூடிய இத்தகைய வளாகங்களை கொண்டுள்ளன. அவை நாட்டின் எல்லைகளுக்குள் மட்டுப்படுத்தப்படவில்லை, அவை உலகம் முழுவதும் பரவுகின்றன. குறிப்பாக நேட்டோ போன்ற இராணுவ கூட்டணிகள் மூலம் அவற்றின் செல்வாக்கை உறுதிப்படுத்துகின்றன. அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற வளாகங்களில் சில ஆயுதங்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்வதில் நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளன. ஸ்வீடன், சுவிட்சர்லாந்து, நோர்வே உள்ளிட்ட நாடுகள் இதில் புதிதாக சேர்ந்துள்ளன. இவை தங்கள் சொந்த பாதுகாப்பு கொள்கையில் மிகுந்த அவதானம் கொண்டு தற்காப்புடன் செயற்படுகின்றன. இவை அனைத்துமே ஒரே நேரத்தில் தங்களை கணிசமான ஆயுத ஏற்றுமதி தொழில்களுடன் வெளிநாடுகளில் போர்களை தூண்டுகின்றன. கடந்த 2 தசாப்தங்களில் சீனா தனது இராணுவ செலவினங்களை கணிசமாக அதிகரித்துள்ளது. மூத்த அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், இராணுவம், உளவுத்துறை தலைவர்கள், உலகின் முன்னணி ஆயுத உற்பத்தி நாடுகள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் ஆகியோருக்கு இடையிலான கூட்டு உடன்படிக்கை வெளித்தெரியாதவாறு செயற்படுகின்றது. ஆயுத வர்த்தகம் அதன் லாபத்தில் சிலவற்றை தமது அரசியல் அமைப்புகள் மூலம் அரசியற் கட்சிகளுக்கு நன்கொடைகளாகவும் நேரடி லஞ்சமாகவும் வழங்குகின்றன. இவ்வாறு வழங்கப்படும் லஞ்சங்களில் ஒன்றுதான் நேட்டோவின் தலைவர் பதவி. கடந்த ஆண்டு வரை நேட்டோவை தலைமை தாங்கியவர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க். இவர் நீண்ட காலம் நோர்வேயின் பிரதமராக இருந்தவர். இவரது காலத்திலேயே நோர்வேயின் பாதுகாப்பு செலவினம் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டது. நோர்வேயின் இராணுவத்தை அதிநவீனமயமானதாக மாற்றுவது என்ற திட்டத்தின் பேரில் ஆயுத இறக்குமதிக்கு அதிகளவான பணம் பயன்படுத்தப்பட்டது. நேட்டோ உருவாகும் போதே அதன் அங்கத்துவ நாடாக நோர்வே இருந்தபோதும் நேட்டோவின் நடவடிக்கையில் நோர்வே நேரடியாக பங்களிப்பதை தவிர்த்து வந்தது. ஆனால் இவரது ஆட்சிக் காலத்திலேயே நோர்வேஜிய படைகள் நேட்டோ படைகளின் பகுதியாக மாறி உயிரிழப்புகளையும் சந்தித்தன.
அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கும் நாட்டின் இந்நடத்தையை நோர்வேஜியர்களே கேள்விக்குள்ளாக்கியுள்ளனர். அரசியல் உயரடுக்குகளுக்கும் ஆயுத உற்பத்தி நிறுவனங்களுக்கும் இடையிலான உறவு வெளிப்பட்ட தருணம் இது. உண்மை என்னவென்றால், ஆயுத நிறுவனங்கள் தேசிய மற்றும் சர்வதேச சக்தியுடன் அனுபவிக்கும் சிறப்பு உறவுகள், சட்ட ரீதியாக வழங்கப்பட வேண்டிய தண்டனைகள் வழங்கப்படாமை, ஆயுத வர்த்தகத்தை செயற்படுத்தி பயனடையும் தனி நபர்கள் போன்றவை குறித்து மறுபரிசீலனை செய்யாமல் ஆயுத வர்க்கத்தின் வேருக்குச் சென்று இந்த உலகளாவிய பேரழிவுகளை நாம் சமாளிக்க முடியாது. உலகெங்கிலும் உள்ள ஏராளமான மக்கள் இராணுவவாத கலாசாரத்தையும் அதன் பேரழிவு விளைவுகளையும் சவாலுக்குட்படுத்த வேண்டும். இல்லையென்றால் காசா போன்ற பேரழிவுகளும் போர்களும் நடந்து கொண்டே இருக்கும். அமெரிக்காவுக்குள் ஆயுதமேந்திய வன்முறை மற்றும் பாசிசத்துக்கு, வெளிநாடுகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இனப்படுகொலைகளுக்கு அமெரிக்க அரசாங்கத்தின் ஆதரவானது ஆயுத உற்பத்தியாளர்களை பெருமளவில் லாபம் ஈட்ட வைக்கிறது. காசாவில் போர்க்குற்றங்களையும் அமெரிக்கா முழுவதும் வெகுஜன துப்பாக்கிச் சூடுகளையும் தூண்டுவதற்கு ஆயுத உற்பத்தியாளர்களே பொறுப்பு. இந்த நிறுவனங்களின் லாப மாதிரிகள் ஒன்றே. அதிக வன்முறை என்பது அதிக வாடிக்கையாளர்களை குறிக்கிறது. ஆயுதங்களை அதிகமாக விற்பனை செய்வதற்கு கோபம் மற்றும் நியாயத்தன்மையை தூண்டுதல், பாதுகாப்பின்மைக்கு விடையாக ஆயுதங்கள் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ளும் ஒரு பொது கலாசாரத்தை உருவாக்குதல், இன்னும் இதற்கு வலுச்சேர்க்க இனத்துவம், நிறவெறி போன்றவற்றை தீவிரப்படுத்துதல் போன்றவற்றினை மேற்கொள்ள வேண்டும். இதனை பல ஆயுத விற்பனை நாடுகள் லாவகமாக செய்து வருகின்றன. லாபம் ஈட்டுவதற்கு சந்தைப்படுத்தல் தேவைப்படுகிறது. இதற்கு போர்க்குணமிக்கவர்களாக இளையோரை மாற்ற முனைகின்றனர். இதற்கு திரைப்படங்கள், தொலைக்காட்சி, வீடியோ கேம்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் போன்றவை பயன்படுத்தப்படுகின்றன. ஆயுத கவர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய திட்டமிடப்பட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதோடு இராணுவவாத சிந்தனைகள் சந்தைப்படுத்தப்படுகின்றன. இங்கு மிகவும் முக்கியமான விடயம் என்னவெனில், துப்பாக்கி உற்பத்தியாளர்கள் மற்றும் இராணுவ நிறுவனங்கள் பொழுதுபோக்கு துறைகளை தமது கைகளுக்குள் வைத்துக் கொண்டு சிறுவர்கள், இளைஞர்களை கவரக்கூடிய, அவர்களிடம் வன்முறை மனப்பாங்கினை ஏற்படுத்தக்கூடிய விளையாட்டுக்களை அறிமுகப்படுத்துவதை நோக்காக கொண்டு செயற்படுவதுதான். இதில் அமெரிக்கா போன்ற ஆயுத விற்பனையில் ஈடுபடும் நாடுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதன் மூலம் ஆயுத வன்முறை கலாசாரத்தினை உற்பத்தி செய்து ஆயுத விற்பனையில் லாபத்தினை பெற்றுக்கொள்ளும் பொறிமுறை சிறப்பாக இயங்குகிறது. பல விளையாட்டுக்கள் போரை ஓய்வு நேரத்துக்கான நுகர்வுப் பொருளாக கொண்டுள்ளன. அமெரிக்க பாதுகாப்புத்துறை மற்றும் மத்திய புலனாய்வு நிறுவனம் ஆகியன வீடியோ கேம் மற்றும் திரைப்பட நிறுவனங்களுடன் முறையான வணிக ஏற்பாடுகளை கொண்டுள்ளன.
போருக்கெதிரான திரைப்படங்கள் தயாரிக்கப்படுவதை அமெரிக்க பாதுகாப்புத்துறை தடுத்து திரைப்படங்களில் இருந்து போர்க்குற்றங்களை நீக்கியது. தோல்வியுற்ற இராணுவ நடவடிக்கைகளை மறுசீரமைத்து திரைப்பட திரையிடல்களுக்கு வெளியே ஆட்சேர்ப்பு நிலையங்களை அமைத்தது. மேலும் இராணுவத்தினரை தொடர்ந்து ஹீரோக்களைப் போல தோற்றமளிக்கச் செய்தது. இவையும் போர் மீது ஈர்ப்பையும் ஆயுதத்தின் மீது கவர்ச்சியையும் இளையோர் மத்தியில் ஏற்படுத்த முனையும் ஒரு நுட்பமாகவே மேற்கொள்ளப்படுகின்றன. இது ஆயுத விற்பனையை அதிகரிக்கச் செய்யும் என்று நம்பப்படுகிறது. இன்று எல்லா நாடுகளிலும் ஆயுதம் குறித்த ஒரு பரவசம் இருக்கிறது. இதை முன்னர் தொலைக்காட்சிகளும் திரைப்படங்களும் பரப்பின. இப்போது சமூக வலைதளங்களும் வீடியோ கேம்களும் பரப்புகின்றன. 6 வயது சிறுவர்கள் போரியல் விளையாட்டுகளை விளையாடவும் சுட்டுக் கொல்லவும் அனுமதிக்கும் வகையிலேயே விளையாட்டுகள் வடிவமைக்கப்பட்டு வயது வேறுபாடின்றி விளையாட அனுமதிக்கப்படுகிறது. இது வன்முறையான ஒரு சமூகத்தையும் வன்முறைக்கு ஆயுதங்களை தீர்வாக தேடும் மனநிலையையுமே ஏற்படுத்துகிறது. இந்த மனநிலையினை விதைக்கும் கைங்கரியத்தின் சூத்திரதாரிகள் எப்போதும் ஆயுத உற்பத்தியாளர்கள் மற்றும் ஆயுத வியாபாரிகளாகவே இருக்கின்றார்கள். இதுவே விற்பனையை அதிகரிக்கச் செய்யும் யுக்தியாகவும் உலகில் போரினை மூட்டிவிடும் சக்தியாகவும் விளங்குகிறது. கீழ்கண்ட வரிகளோடு லார்ட் ஆஃப் வார் திரைப்படம் முடிவடைகிறது. பூமியை யார் இறுதியில் பரிசாகப் பெறப்போகின்றார்கள் தெரியுமா? ஆயுத வியாபாரிகள். ஏனென்றால் மற்ற அனைவரும் ஒருவரையொருவர் கொல்வதில் மிகவும் மும்முரமாக இருக்கிறார்கள். அதுதான் உயிர் வாழ்வதற்கான ரகசியம். ஒருபோதும் போருக்குச் செல்லாதீர்கள், குறிப்பாக உங்களுடன்.